நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு சோப்பை பற்றியான ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். சோப்போட நேம் பார்த்தீங்கன்னா kayakalpam ayurvedic குளியல் சோப். இந்த சோப்பை பற்றி தான் நம்ம ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த சோப்பில் டுவெண்ட்டி த்ரீ ஹெர்ப்ஸ் சேர்த்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கோ பியூர் கோகோனட் ஆயிலில் தயார் பண்ண சோப்புன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாக்ஸில் அவங்களோட கஸ்டமர் கேர் நம்பர், மேனுஃபேக்சரிங் பண்ண ஆகிற இடம், அவங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இது குவான்டிட்டி பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸு. இப்போ இந்த சோப்போட ப்ரைஸ் பார்க்கலாம். சோப்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஒன் ருபீஸ் வருது. இந்த குவான்டிட்டிக்கு இந்த ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது. ஸோ சோப் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிடலாம். இது ஓப்பன் பண்ணால் ஒரு அந்த சோப்போட ஒரு சீட் கொடுத்துருக்காங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, டுவெண்ட்டி த்ரீ ஹெர்ப்ஸு சேர்த்துருக்கதான் சொல்லியிருக்கலாம், அதோட டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க. சோப் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் க்ரீன் கலரில் தான் இருக்குது. அந்த சோப்போட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா மெடிமிக்ஸ், ரெக்ஸோனா இந்த மாதிரி சோப்போட ஸ்மெல்லோட ஈவனாக இருக்குது. இதில் வந்து அவங்க என்னென்ன அந்த டுவெண்ட்டி த்ரீ ஹெர்ப்ஸ் என்னென்னங்கிறத சஜஷன் பண்ணியிருக்காங்க. நெல்லி, அதிமதுரம், பூலாங்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள், அருகம்புல், குப்பைமேனி, துளசி, பரங்கிச்சக்கை, வசம்பு, வில்வம், எலுமிச்சை, கருஞ்சீரகம், மலைவேம்பு, ஆவாரம்பூ, செஞ்சந்தனம், சடாமஞ்சள், வெட்டிவேர், வெண்பாலை அரிசி, சித்திரா மூலம், இஞ்சி, கார்போக அரிசி, நன்னாரி, மகிழம்பூ. இந்த டுவெண்ட்டி த்ரீ ஹெர்ப்ஸ் தான் இதில் சேர்த்துருக்கதா சொல்லியிருக்காங்க. இது எப்படி பயன்படுத்தணுங்கிறதையும் ஒரு ஷீட்டில் சொல்லியிருக்காங்க. இது உடல் மட்டும் ஹேர் வாஷ்க்காக இரண்டு விதமாகவும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து இது ஹேருக்கு சஜஷன் பண்ண மாட்டேன். வந்து உங்களோட ஸ்கின்னுக்கு மட்டும் இதை யூஸ் பண்ணுங்கள். சோப் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. எந்தாவது உங்கள் ஸ்கின்ல ரேசஸ் இருந்தாலும் அதுவும் கிளியர் ஆகுது. இந்த சோப் வந்து நான் ஒரு டூ மந்த்தாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸ்கின்னை வந்து டீப்பாக க்ளீன் பண்ணுது. இதோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்னிங் வந்து நம்ம குளித்ததுக்கப்புறம் ஈவினிங் வரைக்குமே ஸ்டே ஆகாது ஸ்டே ஆகுது. நல்லா உங்களுக்கு எயிட் ஹவர்ஸ் வந்து இதோட ஸ்மெல் வந்து நல்லா ஸ்டே ஆகுது. இதில் ஒரு மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சோப் வந்து பயங்கரமாக கரையும். நீங்கள் ஒருத்தர் யூஸ் பண்ணாலே ஒரு இருபது நாளைக்கு தான் வரும். இருபது நாளைக்கு கூட வராது, ஒரு பதினஞ்சு நாள் தான் வரும். அது ஒன்று தான் மைனஸ். மித்தபடி சோப் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த சோப்பை வந்து நான் பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.